ஹஜ்ரத் வந்து ஜென்ரலாக எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் பொதுவாக எல்லாத்தையும் சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டேன். எல்லாத்துக்கும் பொதுவாக என்னென்ன செய்யணுமோ செய்கிறதுக்குள்ளதெல்லாம் கொடுத்துட்டு சொல்லி கொடுத்துட்டேன். அதுக்கு மேலே அவங்க செய்கிறது எல்லாத்தையும் ஆசையோடு செய்யுங்க, ஆர்வத்தோடு செய்யுங்க. நம்ம நம்மளுடைய வாழ்க்கையுடைய ப மைண்டுங்கிறது நம்ம ஃபினான்ஷியல் செக்யூரிட்டிங்கிறது நம்மளுக்கு நம்மளுடைய ஞான வாழ்க்கைக்கு, நம்மளுடைய ஞான அடிப்படை நம்மளுடைய ஞான வாழ்க்கைக்கு நமக்கு ஃபினான்ஷியல் செக்யூரிட்டின்னா அதை கவனம் செலுத்துங்க. அதுவே வாழ்க்கை இல்லை. இன்னும் இவ்வளோ சொல்லி கொடுத்து நீங்கள் எல்லாத்தையும் ஜென்ரல் எல்லாம் நான் அட்வைஸ் கொடுத்துட்டேன். அதுக்கு மேலே நம்ம வந்து நம்ம வந்து நம்ம நம்ம ஃபார்வேர்ட் பண்ணிக்கிறதுங்கிறது நம்மளுடைய விருப்பத்தை பொறுத்தது, நம்மளுடைய நோக்கத்தை, மாணவனுடைய நோக்கத்தை பொறுத்தது. நோக்கமும் இப்படி இருக்குது அதையும் சொல்லி கொடுத்துட்டேன், விருப்பமும் இப்படி தான் இருக்குதுன்னு சொல்லி கொடுத்துட்டேன். ஆனால் அதை கேட்டு நம்மளை நம்மளை சிவிலைஸ் பண்ணக்கூடிய பொறுப்பு நம்மளுக்கு தான் இருக்குது. ஹஜரத்தை குறை சொல்ல சொல்லக்கூடாது, சொல்கிறதுக்கு வழியும் கிடையாது. எப்படி சொல்ல முடியும்? பள்ளிக்கூடத்தில் பத்து மாணவன் இருக்காங்க, ஒரு மாணவன் வந்து நல்ல ரேங்கிங்கில் வந்துருக்காரு, அது சில பேர் ரொம்ப மாடரேட்டாக வர்றாரு, சில பேர் ஃபெயிலாக போயிட்டாருனாக்கா அது அது ஒஸ்ட்டாக அது வந்து பா பார்த்த பார்வையில் ஒரு தப்புன்னு சொல்ல முடியாது. அது மாணவனை பொறுத்து தான் இது. ஆனால் ஒன்று ஃபார்வேர்டாக இருக்கிறவங்களும் சொல்லி தான் கொடுப்பாங்க. எப்படி ஒரு ஃபைலிங் ஸ்டூடெண்ட்டுக்கு எப்படி டீச் பண்ண முடியும்? யார் ஃபார்வேர்டிங்கில் இருக்கோ அவங்கள சொல்லிக் கொடுக்க முடியும். நல்லா ரேங்கிங்கில் வந்து அவனை இன்னும் மேலே கொண்டு வரதான் பார்ப்பாங்க. இதுதானே எல்லாம் ஒரு சாதாரண ஒரு டீச்சருக்குள்ள ஆசை இல்லையா? சாதாரணமாக சராசரியாக ஒரு எந்த எந்த ஃபீல்டாக இருக்கட்டும் டீச்சருக்குள்ள ஆசை தானே. இதே தான் அங்கேயும் பொருந்தது. அதே மாதிரி தான் ஹஜரத் செஞ்ச. யாருக்கும் தனிப்பட்ட விருப்ப விருப்பில் யாருக்கும் இந்த மாதிரிலாம் யாரையும் பார்த்தது கிடையாது. ஆனால் எல்லாமே மேலே வரணும்னு ஆசைப்பட்டேன். எல்லாமே எல்லாமே நல்ல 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 ஒரு நம்ம நம்ம லைனில் எல்லாமே நல்லபடியாக மேலே வரணும்னு ஆசைப்பட்டேன். நல்லா நாலு செட்டு பிள்ளைலாம் நல்லா தான் இருக்காங்க, யாரும் ஒன்றும் ஒன்றும் குறைஞ்சி பிள்ளை, நல்லபடியாக தான் இருக்காங்க அப்படி எல்லாமே. ஹஜரத்தை பொறுத்த வரையும் வந்து ஒரு பெரிய கோடி கோடியாக நம்ம வந்து சேர்க்கணுங்கிற ஒரு நோக்கத்தை வச்சு வாழல. அது ஒரு மனுஷனுக்கு வந்தால் வரட்டுங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் தானே இது. அது வந்தாக்கா எல்லாத்துக்கும் தான் கொடுத்துட்டு போயிருப்பார் ஹஜரத்து, அவ வச்சுக்க மாட்டேன். ஏன்னா ஒரு பேச்சுக்காக சொல்ல வரேன். ஆனால் அவருடைய நோக்கம் வந்து கடைசி வரையும் பணத்தையே குறியாக வச்சு வாழலை, மக்களுக்கு எல்லாத்தையும் நல்லபடியாக இருக்கணும், எல்லாமே வளமாக இருக்குன்னு ஆசைப்பட்டேன். வளமாக இருக்குன்னு ஆசைப்பட்டா தவிர அவருடைய செய்யக்கூடிய காரியம் வந்து செய்யக்கூடிய காரியம் அல்லாஹ் ரசூலுக்காக தான் செய்யக்கூடிய காரியமாக தெரியும். ஏன்னா அவருடைய ஆதாரங்கள் அவருடைய புஸ்தகமாக போதும். அந்த அந்த ஒரு நோக்கத்துக்கு தான் வந்தார் தவிர அவர் வந்து கடைசியாக பார்க்கும்போது அது நினச்சி தாண்டாக அவருடைய செல்வாக்கு எப்படி எப்படியோ பயன்படுத்திட்டு போயிடலாம். வேறு ஒருத்தனா வேறு ஒரு நபராக இருந்து கொஞ்சம் லேசாக அப்படி அப்படி வளைஞ்சி கொடுத்தாக்கா என்ன அந்த செல்வாக்கை பயன்படுத்தி எப்படி எப்படியோ போயிருக்கலாம், எப்படி எப்படியோ வசதி வாய்ப்பு ஏற்படுத்தியிருக்கலாம். கடுகளவு கூட அந்த செல்வாக்கை பயன்படுத்தி எண்ணத்தோடு யாருக்கும் பழ பழகுனதே கிடையாது. அது நினச்சி எவ்வளோ வசதியாக போயிருக்கலாம். கடைசியில் அவருடைய வஃபாத்து நேரமும் ஒரு ஒரு வசதி வாய்ப்பெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஒரு சாதா அன்று அன்னன்னைக்கு உள்ள தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுட்டு தான் வாழ்ந்தா தவிர, அதை நினச்சி பார்க்கும்போது சில நேரம் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. என்ன தேவைகளை பூர்த்தி செஞ்சு தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க, அவ்வளோதான். சரி, வேறு ஒன்றும் ஒன்றும் பெருசாக ஒன்றும் சேர்த்து வைக்கல. அப்பப்போ கமிட்மெண்ட்டை அப்பப்போ கமிட்டாக அதை வந்து சே அதை அதை நிறைவேற்றிக்கிட்டு தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தா தவிர, சொல்லப்போனால் இன்னும் சொ எப்படி இது சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இது என்ன ரொம்ப ஒரு எந்த ஒரு பெருசாக டாம்பிங்கமாக வாழணுங்கிற அந்த அந்த எண்ணத்தில் எண்ணத்தில் இல்லை, எண்ணத்தில் இல்லை இல்லைன்னு சொல்கிறதை விட அப்படி உள்ள வாய்ப்புகள் அதை பயன்படுத்திக்கல. தன்கிட்ட உள்ளதை வச்சு தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன், நிறைவோட தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். அதான் மிக முக்கியமான விஷயம். இப்போ சொன்னாலும் எந்த ஒரு காரியத்தில் இருந்தாலும் அதை சிறப்போட செய்கிறது, கவனித்து செய்கிறது சொன்னல. அதே மாதிரி எல்லா பெரிய விஷயங்களும் அந்த மாதிரி தான் செஞ்சேன். அது எப்போதுமே ரீசர்ச்சிங் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன். கடைசி இந்த கம்ப்யூட்டர் லைனில் பண்ணியிருந்தேன், அப்புறம் கேலண்டர்லாம் போட்டேன்.
ஆமாம், கேமரா,
கேமரா கேமராங்கிறது கேமரா அது சும்மா பொழுதுபோக்கு ஹாபியாக செஞ்சது. இதை ரிசர்ச்சிங்கிறது இந்த கேலண்டர்லாம் பண்ணிவிட்டு calendar பண்ணிட்டு இருந்தேன்.
calendar, Gregorian calendar, Gregorian calendar.
Calendar Calendar ஒன்று ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன், கேலண்டரை ஒர்க் பண்ணேன். அப்புறம் அப்புறம் ரீசர்ச்சிங் இந்த மாதிரி கம்ப்யூட்டர் லைன் நிறைய பண்ணியிருக்கேன். எவ்வளோ பண்ண தவிர பணம் காசை குறி வச்சு செய்யலை, அதை வச்சு காசும் ஒன்றும் பண்ணலை. அதெல்லாம் அதை வச்சு காசும் பண்ணல, அந்த நோக்கமும் இல்லை. என்ன எல்லாம் மக்கள்லாம் இன்னும் நம்ம நம்ம இன்னும் நம்மகிட்ட சரியாக அவங்களாம் பெற்றுக்கலையேங்கிற ஆளுக்கு ஒரு வருத்தம் அவங்களுக்கு இருந்துச்சு. நம்மளுடைய மாணவர்கள்லாம் இன்னும் நம்மகிட்ட நம்ம சொல்கிறத நம்ம சரியாக கேட்டு நடந்தான்னு நல்லா இருந்திருக்குமாங்கிற ஒரு அவங்களுக்கு மன வருத்தம் கடைசியில் இருந்துச்சு. நம்ம செட்டு பிள்ளைகளுக்கெலாம் ஒவ்வொருக்கும் ஒருத்தன் ஒரு கோணத்தில் பார்த்துருப்பாங்க ஹஜரத்தை, என்ன பார்த்துருப்பாங்க. நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து கேதர் பண்ணலாம். இன்னும் மாணவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, எல்லாத்தையும் நீங்கள் நீங்கள் இன்டர்வியூ பண்ணுங்கள். நீங்கள் அது ரொம்ப சிறப்பான விஷயம். இதை நான் பெரிய ஒரு பாக்கியமாக நினைக்கிறேன். ஹஜரத் விஷயமாக நான் வந்து எடுத்து சொல்கிறதுக்கு ஒரு சாதாரண மாணவனாக இருக்க ஆசைப்பட்ட எனக்கு இந்த இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சது நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா ஹஜரத்துடைய சிந்தனையில் ஈடுபாடு நமக்கு பெரிது ரொம்ப ஈடுபாடு இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஹஜரத்துடைய புஸ்தகம் எழுபது புஸ்தகத்துக்கு மேலே இருக்குது. அந்த புஸ்தகங்களில் திரும்ப ஒன்று ஒவ்வொரு புஸ்தகத்தையும் ஒன்றுக்கு மேலே ரெண்டு மூணு தடவை படிக்கிறது மிக நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். படித்தாக்கா நம்ம அந்த சிந்தனை விட்டோம் ஹஜரத் சொன்ன அந்த வாழ்க்கை முறை அது எல்லாத்துக்கும் மேலாக நம்ம மார்க்கத்தை புரிஞ்சிக்கிற விதம் அதில் நம்மளுக்கு ஒரு ஒரு கண்ணோட்டம் கிடைக்கும். அதனால் அவசியமான முறையில் ஹஜரத் புஸ்தகத்தை படிக்கிறது மிகவும் நல்லது நான் நினைக்கிறேன். அது எல்லாம் யோசனை பண்ணி நான் சொல்கிறது என்னோடய கருத்து இது இல்லையா, யோசனை பண்ணி பாருங்கள். ரொம்ப மார்க்கத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியமாக ஹஜரத் புஸ்தகங்கள் அதெல்லாம் படிக்கிறது ரொம்ப அவசியம். அது படிக்கிறோம் நல்லா நினச்சேன். ரொம்ப சந்தோஷமான விஷயம் படிக்கிறது அது.
அது ரொம்ப பயன்பாடான விஷயம் அது. ஏன்னா தொழுகையில் ஆர்வம் உள்ளவங்க இந்த இறை வணக்கம்னு புஸ்தகம் ஒன்று ஹஜ்ரத் எழுதுனது, அதையும் வாங்கி ரெண்டு மூணு தடவை படிக்க நல்லது. அதை தொழு அதை படித்தாக்க இன்னும் நம்ம தொழுகை இன்னும் நம்ம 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 இன்னும் நம்ம வந்து அதை பர்ஃபெக்ட் பண்ணிக்கலாம். அதை தொழுகிற முறையை நல்லா பர்ஃபெக்ட் பண்ணிக்கலாம். ம் அதான் இதோட நான் இதை அதனால் நான் அந்த மாதிரி ஹஜ்ரத் எப்படி சிந்தை எப்படி, ஆனால் ஹஜ்ரத்துடைய சிந்தனைக்கு வழிமுறைனாக்கா மன ஒருமை எந்த ஒரு காரியத்துக்கும் இதுதான் சிந்தனைக்கே மன ஒருமை தான் காரணம். எந்த ஒரு காரியத்தை எடுத்துங்க நீங்கள், அது சிந்தனையாக மன உரிமையில் இருக்கீங்க, அதில் உங்களுக்கு தெளிவு இருக்கும், தனியாக ஒரு சம்மந்தப்பட்ட கருத்துக்கள் உருவாகும், அல்லது கருத்துக்கள் சொல்லக்கூடிய நபர்களும் கிடைப்பாங்க, அல்ல கருத்துக்களை சுட்டி காட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையாக ஒரு தடயங்களும் உங்களுக்கு கிடைக்கும் மன ஒருமையில் இருந்தாங்க. இதுதான் ஹஜ்ரத் சொன்னது. இதெல்லாம் மன உரிமையோட அடிப்படை மன உரிமை.
இந்த மன ஒருமைன்னா என்னண்ணா?
மன கான்சன்ட்ரேஷன், மெயின் கான்சன்ட்ரேஷன் வேணாம்.
ஆ.
ஆனால் மனசை அலைய விடாமல் நம்ம ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை மனசு செலுத்துறது. மன ஈடுபாட்டை விட வேறு தலை தலை மன ஈடுபாட்டை விட சிறந்த வணக்கம் வேறு எதுவும் கிடையாது. தௌராத்தில் உள்ளது. மூசா நபி அல்லாஹ்க்கு சொன்னது இது. அம்மா மன ஈடுபாடு எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்து. இதுக்கு மேலே இது கூட ஒரு விளக்கம் கூட கொடுக்கலாம். அது மார்க்கத்தை விட்டு வெளியே போய் மார்க்கத்தை விட்டு வெளியே போய் பேசுகிற மாதிரியே போயிடுது. ஏன்னா கர்ம யோகான்னு ஒன்று இருக்குது. செய்கிற காரியத்தை தீவிரம் ஈடுபடணும்னு வச்சிங்களேன், அதுவே இபாதத்தை மாறிடும். அதுவே இபாதத்தை மாறிடும். அடுத்தது இது எதுக்கு சொல்ல வரேன்னாக்கா, இறைவனுக்கு தொழுகையை பற்றி விள ஹஜரத் சொல்லும்போது என்றைக்கு தொழுகையை ஒருத்தன் சரியாக செய்யணும்னா அவனுடைய செயல்பாடு சரியாக இருக்கும். செயல்பாடு கூட ஒரு வகையில் இபாதத் தான் இவ்வளோ ஹஜரத் சொல்லியிருக்கேன். அப்போ எல்லாமே இபாதத்துடைய சாயல் தானே. அப்போது கர்ம யோகாங்கிறது அது ஒரு இறை வணக்கம் மாதிரி தான். ஒரு மனுஷன் காரியத்திலே தீவிரமாக இறங்கிட்டான்னு வச்சிங்களேன், அதுவே இபாதத்தான் மாறிடும். விவ இது விவேகானந்தர் கருத்துன்னு சொல்லி நமக்குள்ளே பேசி ஒரு கருத்துன்னு சொல்லியிருக்காரு. கசாப்புடைக்காரங்க அந்த நல்லா கவனத்தோடு கறியை வெட்டினாக்கா அவன் சொர்க்கத்துக்கு போயிடுவான்னு சொன்னார். அவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர் சிஷியர், அவர் ரொம்ப பெரிய ஆள். அவருடைய ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஹஜரத் தான் சொல்லுவார், அவர் ரொம்ப பெரிய ஆள், ராமகிருஷ்ண பரமஹம்சர் பெரிய ஆள். இவர் கோல்டன் டங்டு, யாரை விவேகானந்தர் சொல்லுவார், இவர் கோல்டன் டங்டு, நல்லா பேசுவார், சொல்லுவார், விஷயம் உள்ளவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர். அதே மாதிரி செய்யக்கூடிய காரியத்தை சரியாக செய்கிறது இதுதான் நோக்கம். அது அது அடிப்படை ரூட். ஆனால் அந்த ஹஜரத்துடைய கான்சன்ட்ரேஷனுங்கிறது வேறு, நம்ம கான்சன்ட்ரேஷனுங்கிறது வேறு. இது அனுபவத்தால் புரியக்கூடிய விஷயம் இது. அது ஹஜரத் விட்ட செல்ட்டு பிள்ளைகள் சில பேருக்கு இது புரியும். அது ஏன்னா அவங்களாம் சில பேர்லாம் ரொம்ப டீப்பாக போனவங்களாம் இருக்காங்க. அதனால் அது கான்சன்ட்ரேஷன் தான் அடிப்படையான விஷயம். அது ஹஜரத் கான்சன்ட்ரேஷன் வேறு தான். அது ஹஜரத் எழுதும்போது அவருடைய ரூட் என்னன்னு கேட்டிங்களா, அதுக்கு தான் சொல்ல வரேன். எல்லாத்துக்குமே சிம்பிளாக ஹஜரத் சொல்லுவேன், ஆசை முதல்ல இருக்கணும்.
எவ்வளோ விஷயங்கள் நான் எவ்வளோ சில கேட்காம கூட நான் போயிருக்கலாம். நான் நான் எல்லா நேரத்தையும் ஹஜரத்லாம் இருக்குன்னு சொல்ல முடியாது. நான் எல்லா நேரத்தையும் எவ்வளோ சப்ஜெக்ட்லாம் செஞ்சு பேசியிருக்கேன். நான் எல்லா நேரத்துலையும் சொல்கிறதை விட நான் போ அந்த நேரத்தை போக இல்லை இல்லை அப்படி இல்லை, முடியாதப்போ நான் நான் அங்கேயே நான் அங்கேயே இருப்பேன்.
அந்த நேரத்தில் இருப்பா, படுத்து அப்படியே சாஞ்சிட்டு உட்காந்துருப்பா, சமயத்தில் பேசிட்டு இருப்பா, உட்காந்துருப்பா.
அதனால் எனக்கு முடியாத படுத்து கிடப்பேன். பேசுகிறப்போ இந்த சமயத்தை எந்திரிச்சு உட்காந்துருவேன். சமயத்தை நான் எங்கேயும் வெளியே உள்ள நான் எங்கே ஏதாவது நான் போயிருப்பேன். அந்த நேரத்தில் எனக்கு இந்த மாதிரி செய்திகள் தெரியாமல் போயிருக்கும்.